இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தெட்டு மே சனிக்கிழமை, சதுர்த்தி, மிருகசீரிஷம் நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நேர்மை, ரிஷபம் செலவு, மிதுனம் சினம், கடகம் அனுகூலம், சிம்மம் ஆதரவு, கன்னி சுபம், துலாம் அதிர்ச்சி, விருச்சிகம் பாசம், தனுஷு வெற்றி, மகரம் தனம், கும்பம் நற்செயல், மீனம் உதவி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.